ஆ
சார், வேலுக்கு கார் கம்பெனி பிடிச்சிருக்கான் சார்.
ஆ சரி,
எப்ப ரெஜிஸ்ட்ரேஷன் வச்சுக்கலாம்?
வர வெள்ளிக்கிழமை நல்ல நாள், அன்னைக்கே ரெஜிஸ்ட்ரேஷனை வச்சுப்போம்.
அட்வான்ஸ் பணம் எப்ப தரணும்?
அதெல்லாம் ஒன்றும் வேணாமா. வெள்ளிக்கிழமை வந்து எனக்கு ஃபுல் அமௌண்ட் செட்டில் பண்ணுங்க, அது போதும்.
சரி, அப்ப நாங்க போயிட்டு வரோம்.
ரொம்ப நல்லது. இனிமே உங்க வாழ்க்கை அமோகமா இருக்க போகுது. இது ரொம்ப ராசியான கம்பெனி தம்பி. இந்த கம்பெனியை வச்சு தான் என் மூணு பொண்ணுங்களையும் கட்டி கொடுத்தேன். என் மகனை இன்ஜினியரிங் படிக்க வச்சு வெளிநாட்டுக்கு அனுப்பி வச்சேன். இப்ப பாருங்க, அவங்க என்னை வெளிநாட்டுக்கே கூட்டிட்டு போறாங்க. அந்த மாதிரி உங்க வாழ்க்கையும் ஓஹோன்னு வரும்.
Okay sir, thank you.
சரிம்மா, சந்தோஷம்.
நாங்க வரோம் சார்.
ஆ.
உன்னை எப்படியாவது முதலாளியா ஆக்கணும்னு நினைச்சேன். கடவுள் எனக்கு அந்த சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுத்துட்டாரு. என் வேலுவும் இனிமே ஒரு கம்பெனிக்கு ஓனர் ஆக போறான். அத சொல்லும் போதே எவ்ளோ கெத்தா இருக்கு தெரியுமா? என்ன வேலு,
ரொம்ப thanks சக்தி.
எதுக்கு தேங்க்ஸ்லாம் சொல்லிக்கிட்ட? எதுக்கு இப்ப சின்ன புள்ள மாதிரி அழுதுட்டு இருக்க? அழாத வேலு. வேலு, யாராச்சும் பார்க்க போறாங்க, ஏன் இப்படி அழற?
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது எப்படி வார்த்தையில உன்கிட்ட சொல்றதுன்னு தெரியல.
சரி வா, வீட்டுக்கு போய் நம்ம எல்லார்கிட்டயும் விஷயத்த சொல்லுவோம். ம், வா.
ம்
அத்தை, இந்தாங்க.
அத்த.
அட.
என்னப்பா ஆச்சரியமா இருக்கு, ரெண்டு பேரும் வேலை முடிஞ்ச ஒரே நேரத்துல வந்திருக்கீங்க.
சக்தி, நீயே அந்த நல்ல விஷயத்த உன் வாயால எல்லார்கிட்டயும் சொல்லு.
இல்ல இல்ல, அத நீதான் எல்லார்கிட்டயும் சொல்லணும். நீ சொல்லு.
சரி.